காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. இந்த பாடல்ல பொழுதுகளில் அவள் இரவு அப்படிங்கிற வார்த்தை, அந்த கவித்துவ வரி வராம போயிட்டேங்கிற ஒரு ஆதங்கம், ஒரு ஏக்கம் எனக்கு இப்பவும் உண்டு.
ம். ம். ம்.
மனுஷ போய் வருவான்னு பார்த்தா நாய் வந்து ஒதுக்கப்படுதப்பா.
ம். kesavan சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன ஒரு முனிவர் வந்து அப்படி தவம் இருக்கிற மாதிரிலாம் உட்காந்துருக்கியே.
ஆமா ஆமா, இன்னைக்கு மாலை பொழுதுல வெட்ட வெளியில பகல்ல இரவுகளை பத்தி சொல்லலாம்னு ஒரு எண்ணம்.
ஆ ஆ ம் ம் ஓ, பகல் பொழுதுல இரவை பத்தி பேச போறீங்க.
ஆமா ஆமா.
ம்
இப்ப பகல்லையுமே
ம்
இரவுகள், இராப்பாடிகள், இரவாடி பறவைகள், இந்த சொற்களே பகலில் இரவை சுமந்து வருவது மாதிரி இருக்கா?
ம் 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 ஆமா.
தூய இரவுகள் என்பது
ம்
நகரங்கள்ல ஆங்காங்கு மின்விளக்கு வெளிச்சங்கள்ல இருக்கிறது வந்து தூய இரவுகள்னு சொல்ல முடியாது.
ம் ஆமா ஆமா.
கும்மி இருட்டு குமிந்து கிடக்கிற கிராமத்து இரவுகள் இருக்குல்ல,
ஆமா,
அதுதான் ஒரு தூய இரவுகள்னு நம்ம சொல்லுவோம். என்னோட பதின்பருவங்கள் அனைத்தும் அந்த இரவுகளால் நிரம்பியவை.
ம் ம் ம்
அதுல இந்த இந்த ரெண்டாவது ஆட்டம் திரைப்படம்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆம்.
அந்த ரெண்டாவது ஆட்ட திரைப்படத்திற்கான கால பொழுது நிர்ணயிச்சிருப்பான்.
ம் ஆ
இரவு பத்து முப்பது முதல் நள்ளிரவு ஒரு மணி வரைக்கும்.
ம் ம்
அது வந்து ஒரு பெரிய அலாதியான நேரம்.
ம்
என்னோட கிராமத்துல இருந்து ரெண்டு நீரோடைகளை கடந்து
ம் ம்
நீரோடைகளுக்கான இசை பொழுது அப்படின்னா அது வந்து அந்த இரவுகள் தான்.
ம்
கூழாங்கற்களை முத்தமிட்டு செல்லும் அந்த இசை, அந்த நீரோடையின் இசை வந்து அந்த இரவுகளில் தான், அதுவும் நள்ளிரவுகளில் தான் நீங்கள் அந்த நீரோடையை கடக்கும்போது அந்த கூழாங்கற்களை முத்தமிட்டு செல்லும் ஒரு ஒரு இசையை நீங்கள் மெல்லொலியை நீங்கள் கேட்க முடியும்.
ம் ம் நீங்க எப்படி சொல்றீங்கன்னா அதெல்லாம் சும்மா சாதாரணமா சலசலப்புன்னு சொல்லிடக்கூடாது.
<laughs> ஆமா.
ம் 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 ம்
அதுக்கு பிறகும் ஒரு பெரிய தாமிரபரணி, அந்த தாமிரபரணி பாலத்துல நம்ம ஒரு நம்ம ஒருத்தரோட தான், ஒரு நண்பரோட தான் நம்ம வந்து போறோம்னு நம்ம நினைப்போம், வாரோம்னு நினைப்போம்.
ம் ம்
அதுக்கு பிறகுதான் தெரியும் இரவோடு சேர்த்து அது வந்து இருவர்.
ம்
அந்த திரைப்படத்தை விட ஒரு பெரிய கலையம்சமான விஷயம் எதுன்னா அந்த இரவுகளை ஊடுருவி அந்த இருளை கடந்து போவதும் வர்றதும் தான்.
ம் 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 இந்த இரவு பொழுதில் வந்து நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, இது வேறு மாதிரி கூட தெரியும்.
ம் ஆமா ஆமா ஆமா
இந்த காட்சிகள் பூரா வேறு ஒரு பரிமாணத்துல நமக்கு வந்து பரிமாணம் கொடுக்கும்.
ஆமா.
ம்
இவன் இரவின் அளவை வந்து காலத்தை காலத்தால் வந்து கடிகாரம் அளந்துரும்.
ஆமா.
நம்ம சும்மா இருந்தாலுமே அது வந்து இரவின் பொழுதை வந்து காலத்தால் கடிகாரம் அளந்துரும்.
ம் ம்
ஆனா தூரத்தால் அளக்க வேண்டும் என்றால் அந்த இரவில் தொலைதூரம் நீங்கள் நடந்தே தீர வேண்டும்.
ம் ம்
இரவு என்பது காலத்தாலும் அளக்கப்பட வேண்டியது, தூரத்தாலும் அளக்கப்பட அளக்கப்பட வேண்டியது தானே.
ம். உண்மைதான், உண்மைதான்.
ஆமா.
அதனால தான் அந்த பாத யாத்திரையாக போகக்கூடியவர்கள் கூட இரவில் வந்து தங்கள் பயணத்தை வந்து தொடங்குறாங்க.
ம் ஆமா.
நாம் என்ன நினைக்கிறோம், ஒருவேளை பகல் பொழுதுல வெயில் அந்த சாலைகள் வந்து காலை சுடுவோம்னு நினைக்கிறாங்களோன்னு நினைச்சாலும் இந்த இரவில் பயணம் தரக்கூடிய சுகம் அலாதி இல்லை.
ம் ம் ஆமா.
ம்.
ஒரு பாடல்.
ம்.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. இந்த பாடல்ல பொழுதுகளில் அவள் இரவு அப்படிங்கிற வார்த்தை, அந்த கவித்துவ வரி வராம போயிட்டேங்கிற ஒரு ஆதங்கம், ஒரு ஏக்கம் எனக்கு இப்பவும் உண்டு, இரவுகளின் மேல் உள்ள காதலினால்.
ம். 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 ரீமிக்ஸ் பண்ணிட வேண்டியதான் அந்த பாட்டை. ம்.
ஆமா. அதே மாதிரி
ம்.
இரும்ப எந்த உலகத்தையும் தீயால் உருக்கி விடலாம்,
ம். ஆமாம்,
இரவுகளை எதனால் உருக்கலாம்?
இரவுகளை வந்து நீங்கள் பகலால் தான் உருக்கணும்.
இசையால்.
இரவில் வந்து kesavan சார் நீங்கள் உருகலாம், ஆனால் இரவையே உருக்க நினைத்தல் வந்து தகுமா?
ம் ஆமா ஆமா. இல்ல, இசையால் உருக்கலாம்.
ம். ம்.
எப்படின்னா இசையால் உருகி ஓடும் இரவுகளை நீங்க பூத்திருக்கும் வைரமணி தாரகைகள் தான் ராத்திரியில் பார்த்ததும் உண்டோ, காத்திருக்கும் ராக்குருவி கண்ணுறங்காமல் பாட்டிசைக்க கேட்டதும் உண்டோ.
ம். ம். ம்.
இந்த இசைக்கு ஒரு இரவு உருகி ஓடுவதை நீங்க வந்து பார்க்கலாம்.
ம். பா காண முடியும்.
ஆமா.
ம். ம்.
அதே மாதிரி இரவையும் குரலையும் ஒட்டி விடலாமா?
ம்.
இப்ப தாளை ஒட்டலாம், ரெண்டு உலகம் கூட ஏதோ இந்த இதை பண்ணி ஒட்டுவாங்க, பற்ற வச்சிடலாம்.
ஆமாம், பற்ற வச்சிடலாம். ம்.
இரவையும் குரலையும் ஒட்டி விடலாமா?
ம்.
ஒரு நீண்ட திருச்செந்தூர் நடைப்பயணம் மாதிரி நடைப்பயணத்துல ஒரு சாலையோர ஒரு கல்பு இருக்கை இருக்குங்களா, அதுல இருக்கும்போது பக்கத்து ஓட்டு வீட்டுல இருந்து ஒரு பாடல்.
ம். ம். ஆமாம். ம். ம். ம்.
காமம் தேடும் உலகிலே கீதம் என்னும் தீபத்தால் ராமநாமம் மீதிலே நாதத்யாகராஜரும் ஊனை உருக்கி உயிரில் விளக்கை ஏற்றினாரம்மா.
ம். ம்.
அந்த நள்ளிரவில், அந்த நிசப்த வெளியில் அந்த இசையரசனின் குரல் அப்படியே அந்த இரவோடு ஒட்டிவிட்டது மனதில்.
ம். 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 ஆமாம், இரவில் கேட்கக்கூடிய பாடல்கள்னே சில பாடல்களை வந்து நாம் மனித மனங்கள் வந்து வகைப்படுத்தி வச்சிருக்கலாம் kesavan சார்.
ஆமா ஆமா. இப்போ அந்த இரவையே ஒரு வசீகரமான தேவதையாக கொண்டாள்.
ம். ம். ம்.
இந்த பெண்களின் வசீகர வசீகரம் இருக்குல்ல, அந்த பெண்களின் வசீகரம் தோற்று போகிற ஒரே தேவதை வந்து அந்த தேவதையிடம் மட்டும்.
ஆமாம், தோற்று போகும். இரவு தான்.
ஆமா.
ம்.
இப்போ இன்னொன்னு இந்த ஆமா.
இரவுகள் தான் அழகானவை. ஆனால் அந்த படம் பிடிக்கக்கூடியவங்க கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, வெளிச்சத்தில் படம் பிடிச்சாதான் அந்த படங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ம், ம்.
ஆனால் பாருங்க, இரவில் எடுக்கக்கூடிய சில இயக்குநர்கள்னு இருக்கிறாங்க.
ஆமா.
அவங்க பெரும்பாலான காட்சிகள் இரவில் வரக்கூடிய காட்சிகளாக இருக்கும். ஆனால் அந்த படங்களும் வெற்றி பெறும், மனித மனங்களை மயக்கத்தானே செய்யுது.
ஆமா.
ம்.
இப்போ அந்த வானமே கூரையாக திசைகளை சுற்றுச்சுவராக கொண்ட வெட்டவெளி தெய்வங்களிடம் இரவுகளை பிச்சைதான் எடுக்க வேண்டும் இந்த பெருந்தெய்வங்கள் இல்லையா?
ம். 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவங்க தான் வந்து திசைகளையே ஆடைகளாக அடி அணிந்த மாதிரியும் இந்த கும்மிருட்டிலையும் வெட்ட வெளியில அவங்க வந்து இருளை குவிந்து கவிந்து இருக்கிற மாதிரி இருப்பாங்க இந்த தெய்வங்கள்.
ம். ம். ஆமாம், நில ஒளியில் நில ஒளியின் தேவதைகள் வந்து அந்த சிறு தெய்வங்கள் தான்.
ஆமா ஆமா. இப்போ வேற ஒண்ணும் இல்லை, இதுவரையிலான இந்த வாழ்க்கையில என்னோட ஒரு பெருமிதமா கருதக்கூடியது என்னன்னா, இரவாடி பறவைகளையும் ராப்பாடிகளையும் நாம் பார்த்தேங்கிறத விட நிறைய ராப்பாடிகளும் இரவாடி பறவைகளும் என்னை பார்த்திருக்கின்றன.
ம். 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 ம்.
அந்த ஒரு பெரும் ஆமா அந்த ஒரு
இரவுல பார்த்தீங்களா? ஆனால் அந்த கிராமங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ராப்பாடிகளையும் இரவு நேர பறவைகளையும் நாம் வந்து பார்க்கக்கூடாது, அது அபசகுணம்பாங்க.
அப்படி சொல்றாங்க. இருக்கட்டும்,
ஆனால் ஒருவேளை அந்த பறவை இனமும் அந்த ராப்பாடியும் கூட இந்த மாதிரி மனிதர்களை நாம் பார்ப்பது அபசகுணம் நினைப்பாங்களோ?
இருக்கலாம்.
ஆ.
ஆமா, அந்த ராப்பாடிகளையும் அந்த இரவாடி பறவைகளையும் நம்ம இனி வரும் காலங்களில் நம்ம அதிகமா பேசணும்.
ம். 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 ராப்பாடிகள் பேசப்பட வேண்டியவர்கள்.
ஆமா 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 ஆமா.
அதாவது பகல் நேர மனிதர்கள் கூட முகமூடி அணிந்து தானே பிறரிடம் பழகுறாங்க.
ம் ம். ஆமா
ஆனால் இந்த ராப்பாடிகளை பாருங்களேன், அவங்க வந்து மனித முகங்களை வந்து காண விரும்புறதே இல்லை.
ஆமா ஆமா. அந்த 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 ஒரு பெரிய கிராமத்துல ஒரு ஏதோ ஒரு ராத்திரி முழுமையா முழிச்சே இருக்கணுங்கிற ஒரு நாள்ல அது ரெண்டு மணிக்கு மேல இப்படி வெளியே அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்க போகும்போது
ம். ம். ம்.
எல்லாமே திகிலடைந்து இருளடைந்து இருக்கும் போகும்போது வீட்டு முத்தத்துல ஒரு தவளை துள்ளி திரிகிறது.
ம். ஆமாம்.
அப்பந்தான் ஒரு உத்வேகம், இந்த தவளை இந்நேரம் முழிச்சிருக்கே அப்படின்னு.
ம். ஆ kesavan சார், தவளைக்கு கூட பரவாயில்ல, நம்ம நேரம் முழிக்கிற நேரங்கே தெரியும்.
இல்ல? ம் ம்.
ஆனால் நீங்கள் முழிச்சு அந்த தவளை துள்ளுறதை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் தவளைக்கு வந்து ஒரு தர்ம சங்கடமாக இருக்கும்.
<laughs>
சரி kesavan சார், அந்த இரவுகளை நீங்கள் வந்து விவரித்த விதம்னு சொல்ல சொல்றதை விட இரவுக்கு நீங்கள் வந்து உங்கள் வார்த்தைகளால் வெளிச்சம் ஊட்டிய விதம் அப்படிதான் சொல்லணும்.
ஆமா ஆமா ஆ. ம். <laughs> ம் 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 ம்.
அந்த சிறு தெய்வங்களாகட்டும், இந்த இரவில் அவங்க வந்து எப்படி திசைகள் என்ன திசைகளே சுற்றுச்சுவராகன்னு கற்பனை பண்ணக்கூடிய அந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அது சிந்தனை சுரப்பு அப்படிதானே?
ம் ம் ம். ம் ம் ம். ஆமா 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 ஆமா.
ம் சரி, ரொம்ப மகிழ்ச்சி. இதை மாதிரி இந்த நம்மளோட நம்மை நம்மை போன்ற சகோதரர்கள், தமிழை நல்ல தமிழை கையாளக்கூடியவர்கள் வந்து பேசுனாங்கன்னா அவங்க பேச்சையும் நம்ம கேட்கலாம் தெரியுமா, ரசிச்சு.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ம் ம். ஆமா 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 ஆமா.
ம் இதை மாதிரி காணொளிகள், இந்த மாதிரி வலை வலைதளங்கள் வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
ம்
இதை மாதிரி எண்ணம் கொண்டவர்களுக்கு அவர்களும் வருவார்கள் என்ற நம்பிக்கையில் நம்ம வந்து விடைபெறுவோம்.
ம் ம் ம். ரைட். நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி kesavan சார், நன்றி.
ம்.